ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம டக்குன்னு ஈஸியாக சன்னா ரெசிபி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு நீங்கள் கொண்டக்கடலை ஊற வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். மற்றபடி ஈஸியாக செஞ்செல்லாம் எப்படிங்கிறத காட்டுறேன். இப்போ நான் கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு கிராம்பு இதை போட்டுக்கிறோம். போட்டுட்டு வெங்காயத்தை போட்டு வதக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறோம். இதையும் போட்டு நல்லா கலரணும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் இஞ்சி பூண்டு விழுது வதங்கிடுத்து. இஞ்சி பூண்டு விழுது பச்சை ஸ்மெல் போயிடுத்து. நான் ஒரு நாலு தக்காளி எங்கேயோ பியூரி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்க்குறேன். தனியா பவுடர் ஒரு அரை ஸ்பூன், ஜீரா பவுடர் ஒரு ஸ்பூன், மஞ்சள் பொடி தேவையான அளவு. அடுத்தது சில்லி பவுடர் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் காஷ்மீர் சில்லி போடுறதுனால ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரே பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கிறேன். அடுத்தது உப்பு. நான் க வந்து சனால போட்டிருக்கேன், அதனால் இதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு போடுறேன். கரம் மசாலா போ கரம் மசாலா போட்டுருவா. கரம் மசாலா நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போட்டுக்கிறோம். இப்போது வேக வச்ச சென்னாவை தண்ணியோடய சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சமாக வைங்க, இல்லைன்னா அந்த த தக்காளிக்கு தண்ணி ஊற்றும் போது இந்த தண்ணியே ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சமாக வச்சதுனால அதை அப்படியே சேர்த்துக்கிறேன். இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த உப்பெல்லாம் போய் இது உப்பு காரெல்லாம் பிடிக்கிறதுக்கு வேகட்டும். இப்போது சென்னா மசாலா நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதில் நான் வந்து ஒரு கைப்பிடி இல்லை ஒன்றரை கைப்பிடி ம சென்னாவை எடுத்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். இதில் இதை சேர்க்குறோம், சென்னா மசாலாவில் சேர்க்குறோம். இது எதுக்கு அப்படின்னா அந்த கிரேவியாக வரத்துக்கு. நம்ம இப்படியே சாப்பிட்டோம்னா அது ஒரு மாதிரி தனித்தனியாக இருக்கும். இது அந்த கிரேவியாக வரத்துக்கு சில பேர் உருளைக்கிழங்கு சேர்ப்பாங்க. உருளைக்கிழங்கு பதிலாக இது சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சென்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதில் கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சென்னா மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து தண்ணியாக இருக்காது, ஒரு மாதிரி கிரேவி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக பண்ணலாம் சென்னா மசாலா இது. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் என்ன சொல்லுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நம்ம சென்னா மசாலா ரெடி.